பிரதமர் அவர்கள் மொழியால் நாட்டை துண்டாட பார்க்கிறார்கள் என்று. உண்மையான மொழியால், தாய்மொழியால் நாங்கள் நாட்டை பிரிக்குவோம் என்ற ஐயம் உங்களுக்கு இருக்குமானால், ஒன்றுமே இல்லாத போலியை வைத்துக் கொண்டு மதத்தால் பிரிக்கிறீர்களே, என்ன நியாயம் என்று நாங்கள் கேட்க மாட்டோமா? துணை முதலமைச்சர் சொன்னார், get out modi என்று சொன்னார். நாடாளுமன்றத்தில் விரைவில் சொல்லுவோம், ஷட் அப் மோடி. அப்போ மொழியால் பிரிக்கிறோம் என்று நீங்கள் ஆரம்பித்தால் எங்களை நீங்கள் பிரித்துக் கொண்டே இருக்கிறீர்கள் என்பதற்கு பொருள், நாங்கள் பிரிவினை கேட்கவில்லை, நீங்கள் தான் எங்கள் பிரிவினையை கேட்க வைக்கிறீர்கள் என்று பொருள்.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
திராவிட இயக்கம் தொடங்குவதற்கு என்னென்ன காரணங்கள் என்பதெல்லாம் இங்கே பேசினார்கள். இந்த இயக்கம் 1913 தொடங்கி 25 சுயமரியாதை இயக்கமாக மாறி 1944 திராவிடர் கழகமாக ஆகி அதற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் என்று இன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் இருக்கிறது. எல்லோரையும் சேர்த்து உள்ளடக்க வேண்டும் என்பதற்காக சுருக்கமாக எப்படி சொல்ல வேண்டும் என்பதை நம்முடைய நூலாசிரியர் அவர்கள் இந்த இரண்டு தொகுதியிலையும் தொகுத்து எவ்வளவு சுருக்கமாக சொல்ல முடியுமோ அவ்வளவு சுருக்கமாக, ஆனால் எந்தெந்த செய்திகளெல்லாம் சொல்ல வேண்டுமோ நுண்ணியமாக அந்த செய்திகளெல்லாம் சொல்லியிருக்கிறார். இது திராவிட இயக்க ஆய்வாளர்களுக்கு மட்டும்தான் வார்த்தைகளிலும் வாழ்க்கையிலும் எழுத்துக்களிலும் சாத்தியம். அண்ணா எப்படி இருப்பார் என்று கலைஞர் சொன்னார். இருமூன்று திங்கள் வரை சிறையில் வாடி அறுமூன்று தமிழாலே தமிழை தந்தார். இருமூன்று திங்கள் வரை சிறையில் வாடி அறுமூன்று கோளாக தமிழை தந்தார் அண்ணா. கலைஞர் சொன்னார், நரியும் பரியாய் போன கதை, நாரதர் பெண்ணாய் ஆனகதை, உரியை கண்ணன் உடைத்த கதை, ஊரார் போற்றிய பழைய கதை, எரியும் துரும்பாய் ஆக்கியவர் பெரியார் தந்த பேரறிஞர். சுருங்க சொல்லுவது என்பது இந்த இயக்கத்திற்கு மட்டும்தான் வாய்ப்பு. நான் ஒன்றை சொல்லி முடிக்க வேண்டும். இன்றைக்கெல்லாம் புதிய புதிதாக கிளம்பி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு என் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் பேசியிருக்கிறார், மொழியால் நாட்டை துண்டாட பார்க்கிறார்கள் என்று. எங்களோடு உணர்வில் உயர்வில் எல்லாவற்றிலும் கலந்து தாய்மொழியாக இருக்கின்ற தமிழால் நாங்கள் பிரிக்கிறோம் எங்களுக்கு ஐயப்பாடு இருக்குமானால், உண்மையான மொழியால் தாய்மொழியால் நாங்கள் நாட்டை பிரிக்குவோம் என்ற ஐயம் உங்களுக்கு இருக்குமானால், ஒன்றுமே இல்லாத போலியை வைத்துக்கொண்டு மதத்தால் பிரிக்கிறீர்களே, என்ன நியாயம் என்று நாங்கள் கேட்க மாட்டோமா? இன்னும் நீங்கள் பேசினால் இந்த மேடையில் இருந்து சொல்லுகிறேன், கோபேக் மோடி என்று சொன்னோம். துணை முதலமைச்சர் சொன்னார், get out modi என்று சொன்னார். நாடாளுமன்றத்தில் விரைவில் சொல்லுவோம், ஷட் அப் மோடி. எங்களுக்கு இந்த மன வலிமையை கொடுத்திருக்கின்ற கொள்கை உறவு எங்கே இருக்கிறது என்றால் இந்த புத்தகங்களிலிருந்து வருகிறது. ஒன்றை சொல்லி முடிக்க வேண்டும்.
இன்றைக்கு எல்லோரும் சொல்லுகிறார்கள், பெரியாருக்கு முன் யாரும் இல்லையா, யாரும் இல்லையா? பெரியாருக்கு முன் யார் யார் இருந்தார்களோ அவர்களெல்லாம் பெரியாரை பற்றி என்ன சொன்னார்கள் என்பதையும் தெரிந்து கொண்டு சொல்ல வேண்டும். மறைமலையடியில சொன்னார்கள், அருள்மொழி இங்கே பேசுகிற போது சொன்னார், எங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய கஷ்டம், நாங்கள் என்னெல்லாம் பேசணும்னு நினைச்சோமோ அதெல்லாம் பேசிட்டாங்கன்னு நம்முடைய சுபவீ சொன்னார். அருள்மொழி பேசி கொண்டிருக்கிற போதே அந்த முழு அந்த அந்த பகுதியை செராக்ஸ் எடுத்து வச்சிருந்த ஆசிரியர் கொடுத்தேன், ஐயா என் பாயிண்ட் போயிடுச்சுன்னு. ஆனால் எல்லோரும் பேசுகிற போது ஒன்றை சொல்லுகிறீர்கள், அதிலேயும் ஒரு சின்ன நுட்பம் இருக்கிறது. நம்முடைய சுபவீ சொன்னார், ஜின்னாவை பார்த்து, காந்தியாரை பார்த்து, மன்னிக்கவும் அம்பேத்கரை பார்த்து, ஜின்னாவை பார்த்து என்ன பேசினார்கள் என்று சொல்லுகிற போது இந்திய எதிர்ப்பு சொன்னார். அதில் இன்னும் ஒரு கூடுதலான செய்தி, அவர்கள் இரண்டு பேரும் இந்திய எதிர்ப்பிலே முக்கியத்துவம் காட்டியவர்களா என்றால் இல்லை, அவர்கள் இந்தி வேண்டும் என்று விரும்பியவர்கள். அம்பேத்கர் ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டத்தில் சாதி ஒழிய வேண்டும், தலித் விடுதலை வேண்டும் என்று விரும்பினார். அதனால தான் I need a strong சென்டர்னர், ஒரு மத்திய அரசாங்கம் வலிமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். இந்திய தேசியத்தில் எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிறது என்று சொன்னார். அவருக்கு இருக்கிற பிரச்சனை மகாராஷ்டிரத்திலையும் தலித் இருக்கிறான், காஷ்மீர்லையும் தலித் இருக்கிறான். ஒட்டுமொத்த சாதி ஒழிப்பையும் இந்தியாவில் பார்க்க வேண்டும், இந்தியாவில் தலித் விடுதலை வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் பெரியார் 1957 அரசியல் சட்டத்தை கொடுத்தனார்ல, என்ன சொல்லி கொடுத்துட்டு உள்ள போனார்? பார்ப்பன பனியா ஆதிக்கத்திலிருந்து தனி தமிழ்நாடு பெறவும் நம் இருக்கின்ற இன இழிவு ஒழியவும் இந்த இரண்டு காரணங்களுக்காக சிறை சென்று வருகிறேன், அதற்காக உடல் பொருள் ஆவி அத்தனையும் இணைப்பேன் என்று சொல்லிவிட்டு போனவர். 3 முறை வணக்கம் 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 என்று சொல்லிவிட்டு போனவர் பெரியார். அப்ப தனித்தமிழ்நாடு அவர் கேட்டதற்கு காரணமே சாதி ஒழிந்த தனித்தமிழ்நாடு வேண்டும் என்று சொன்னார். அப்ப பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் சாதி ஒழிப்பிலே ஒரு பொது கருத்து, ஆனால் மொழி உணர்வில் வெவ்வேறு கருத்து. அவர் இந்தி வேண்டும் என்றார், இவர் இந்தி வேண்டாம் என்றார். சரி, ஜின்னா என்ன சொன்னார், காந்தி என்ன சொன்னார்? இந்து முஸ்லீம் ஒற்றுமை வர வேண்டும் என்று சொன்னால் இந்தியையும் உருதையும் ஒன்றாக்கி இந்துஸ்தானியை மொழியாக்கி விடலாம். அதான் அவருடைய கொள்கை. இந்தியும் இந்து பிரச்சார சபாவினுடைய தலைவராக 20 ஆண்டு காலம் இருந்தவர் காந்தி. 1927 20 ஆண்டு காலம் இருந்தவர். அவர் ஒரு புது உத்தியை வைத்தார். என்ன உத்தி என்றால், இந்து முஸ்லீம் பிரச்சனை இருக்கு, இந்த இந்து முஸ்லீம் பிரச்சனைக்கு இந்துக்களுக்கு இருக்கிற இந்தி, இஸ்லாமியருக்கு இருக்கிற உருது இரண்டையும் சேர்த்து இந்துஸ்தானி ஒரு மொழியை உருவாக்கி அந்த மொழியை முன்வைத்தால் மதத்திலே ஒன்றாகி விடுவார்கள் என்று சொன்னார். ரெண்டுமே பொய். மொழி மொழிங்கிறார் பிரதமர் மோடி. மொழி தான் நாட்டை பிரித்தது, வங்காளத்தை பிரித்தது எது? மேற்கு வங்காளத்தையும் கிழக்கு வங்காளத்தையும் பிரித்தது எது? கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் பிரித்தது மொழிதான். மதம் சேர்க்கவில்லை. மதம் சேர்க்காது, மொழிதான் சேர்க்கும். மொழி உணர்வை ஒழுங்காக இருந்தால் தான் நீ என்ன வச்சுக்கலாம் இந்தியாவை. அப்போ மொழியால் பிரிக்கிறோம் என்று நீங்கள் ஆரம்பித்தால் எங்களை நீங்கள் பிரித்து கொண்டே இருக்கிறீர்கள் என்றதற்கு பொருள், நாங்கள் பிரிவினை கேட்கவில்லை, நீங்கள் தான் எங்கள் பிரிவினையை கேட்க வைக்கிறீர்கள் என்று பொருள்.
அதைத்தான் மறைமலை அடிகளிலிருந்து தொடங்கி இருக்கிறார் ஆசிரியர். மறைமலை அடிகள் இந்த கடிதங்கள்லாம் அருள்மொழி சொன்னாங்க. அதை விட அவர் தமிழுக்காக போராடினார். சைவமும் தமிழும் என் இரு கண்கள் என்றார். அவர் பெரியாருக்கு எழுதுறாரு, சைவத்திலிருந்து சாதி மத சலக்கையெல்லாம் ஒழிக்கணும்னு நான் விரும்பிய போது சைவர்களே எனக்கு எதிரியானார்கள். சைவர்கள் எனக்கு எதிரியானார்கள். சாதியை ஒழிக்க வேண்டும் என்று நான் விரும்பிய போது, எழுதிய போது, அப்போது என்னை சைவத்திலே இருந்து சாதியை பிரித்து, ஆரியத்திலே இருந்து தமிழை அழுக்கை பிரித்து தமிழர்களை ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்று விரும்பிய பெரியார் அப்போதுதான் என் கண்ணுக்கு தெரிந்தார் என்று மறைமலை அடிகளார் எழுதுகிறார். சரி, அவர் எழுதிட்டாரு. மறை திருநாவுக்கரசு அவர் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் போகிறார், உள்ள ஜெயிலுக்கு, சிறைக்கு. அவர் மட்டும் போகல, அவருடைய துணைவியார் போகிறார். அவருடைய துணைவியார் மட்டும் போகல, 5 வயது சிறுவன் மகன் போகிறான், 5 வயது கை குழந்தையோடு போகிறார்கள். அந்த மறை திருநாவுக்கரசு பெரியாருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். சைவ சமயம் என்று ஒரு தனி புத்தகத்தை, மதம் வேண்டாம் என்று சொன்னவர் பெரியார். ஆனால் சைவ சமயம், சைவ மதம், தமிழர் மதம் ஒன்றுதான். தமிழர் மதம் என்று எழுதியவர் மறைமலை அடிகளார். தமிழர் சமயம் என்று எழுதியவர் கா. சுப்பிரமணியம் பிள்ளை. முதல்ல சட்டத்தில் மேற்படிப்பு படித்த ஒரே தமிழர் அவர் தான். அவர் ஹைகோர்ட் ஜட்ஜ் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக அன்னைக்கு சட்டமைச்சராக இருந்த சிபி ராமசாமி ஐயங்காருக்கு எடுத்தார். பெரியார் தான் முயற்சி பண்ணார். அவர் எந்த வேலைக்கும் போக விடல. சரி, சட்டக்கல்லூரியிலே பேராசிரியராக போகலாம் என்றால் அவர் தான் சட்டத்துறை அமைச்சர் சிபி ராமசாமி. அவர் என்ன பண்ணார்னா, இதுக்கு புதிதாக ஒரு பேராசிரியர் தேவையில்லை, ஏற்கனவே இருக்கிற ஹைகோர்ட் ஜட்ஜி சாயங்காலம் போய் சொல்லிக் கொடுத்தா போதும், இவர் வேண்டியதுன்ட்டாங்க. என்ன காரணம் என்றால், ஒரு சூத்திரன் படித்து விட்டான் எம்எல் என்பதற்காக ஹைகோர்ட் ஜட்ஜாகவோ சட்ட பேராசிரியராகவோ வரவிடாமல் பார்த்து கொண்டவர் சிபி ராமசாமி. கடைசியில் வந்து பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டிருந்த போது அந்த காசு பிள்ளை கஷ்டப்படுகிறார் என்று மறை திருநாவுக்கரசு பெரியார் இடத்திலே சொல்லி, பெரியார் அந்த தமிழரை, சைவத்தை காப்பாற்றிய தமிழரை, சூத்திரரை, திராவிடரை, தமிழை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தந்தை பெரியார் மாதம் 150 ரூபாய் அவர் மரணத்து வரை வைத்தார். பாவாணர் எங்கெங்கோ போனார், எல்லா பணிகளையும் தேடி பார்த்தார். கடைசியில் வேலை கிடைக்கல, காட்பாடியில் போய் தங்கியிருந்தார். பெரியாருக்கு செய்து வருகிறது ஒரு தமிழறிஞர், வேர்ச்சொல் ஆராய்ச்சி முன்னவர். அவருக்கு வறுமை வந்து விட்டது என்று சொன்ன நேரத்தில் அவரை நேராக காட்பாடிக்கு சென்று அவர் கையிலே 200 ரூபாயை கொடுத்து, எந்த கடினம் என்றாலும் வறுமை என்றாலும் என்னை அலையுங்கள், நான் இருக்கிறேன் என்று சொன்னவர் தந்தை பெரியார். திருவிக்கா திராவிட நாடு படத்தை திறந்து வைத்தவர். கடைசியில் இறக்கும்போது யார் இல்லை, அவரை அடக்கம் செய்ய வேண்டும் நாகரிகம் என்பதற்காக பெரியார் 50 இளைஞர்களோடு தீப்பந்தத்தோடு அவருக்கு கொல்லி வைக்க வேண்டும் என்று சுடுகாட்டுக்கு போகிறார். அங்கே ஏற்கனவே ஒரு விருப்பத்தை சொல்லியிருக்கிறார் ஆசா ஞான சம்பந்தத்துக்கிட்ட. ஆசா ஞானசம்பந்தம் சொல்லியிருக்கிறார், நான் இறந்து போனால் நீயும் மு வரதராசனும் எனக்கு கொல்லி வைக்க வேண்டும் என்று. யாருமே கொல்லி வைக்க இல்லைன்ட்டு ஒரு போறார் பெரியார். இல்லையா, எங்களிடத்தில் ஒரு ஒப்படைச்சிருக்கான்னு சொன்ன மேடம், நல்லது நீங்கள் செய்யுங்கள் சென்று அந்த பிணம் எரிகிற வரை கையெடுத்து வணங்கி வணங்கி வணங்கிவிட்டு வந்தவர் தந்தை பெரியார். அவரை பார்த்து இன்னைக்கு தமிழுக்கு விரோதின்றான்.
இந்த நேரத்தில் இந்த புத்தகம் இங்கே நமக்கு வந்திருக்கிறது. இந்த புத்தகத்தை பேசிக்கிட்டே இருக்கணும், பேசிக்கிட்டே இருக்கலாம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எதிர்கால தலைமுறைக்கு ஒரு போர் கருவியாக இந்த புத்தகத்தை வழங்கியிருக்கின்ற ஐயா திருநாவுக்கரசு அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி நாயகர், திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகர் மாண்பு முதலமைச்சர் சார்பில் என்னுடைய வணக்கத்தை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, உங்களுடைய எழுத்து பயணம் தொடர வேண்டும். உங்களுடைய எழுத்து பயணம் தொடருவதற்கு எந்த விதமான இடையூறு வந்தாலும், எந்த விதமான தேவைகள் வந்தாலும் அந்த இடையூறுகளை நீக்கி அந்த தேவைகளை நிறைவேற்றுவதிலே நாங்கள் முதல் மனிதனாக, முதல் மகனாக இருப்போம் என்கின்ற உறுதியை வழங்கி உங்களை வணங்கி மீண்டும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.